ஒரே நேரத்தில் சீறிப்பாய்ந்த ஹிஸ்புல்லாவின் 40 ராக்கெட்டுகள் தடுக்க முடியாமல் திணறிய அயன்டோம். தீக்கிரையான இஸ்ரேல் கிராமங்களில் மின்வெட்டு. இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்களால் பல போராளிகளை இழந்த ஹிஸ்புல்லா கடந்த சில நாட்களாக கடும் பதிலடியை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் வியாழக்கிழமை சஃபாட் என்ற பகுதியை குறிவைத்து ஹிஸ்புல்லா கடும் தாக்குதல் நடத்தியது. இந்த பகுதி லெபனானிடமிருந்து இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியாகும். ஒரே நேரத்தில் 40 ராக்கெட்டுகளை ஹிஸ்புல்லா ஏவியதால் இஸ்ரேலின் அயன்டோம்கள் அதனை தடுக்க முடியாமல் திணறின. இதனால் அந்த நகரின் பல இடங்கள் தீக்கிரையானது. இதனால் மின்வெட்டு ஏற்பட்டதாக இஸ்ரேல் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதேபோல் மற்றொரு இடத்தில் நடைபெற்ற தாக்குதலில் இஸ்ரேலின் வடக்கு மண்டல வான்படை தலைமை அலுவலகம் மீது ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் வீரர்கள் பலர் கொல்லப்பட்டதாகவும் பலர் படுகாயமடைந்து உள்ளதாகவும் ஹிஸ்புல்லாவின் ராணுவ ஊடகம் கூறியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து பலி எண்ணிக்கை தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லை. இதேபோல் மேலும் பல இஸ்ரேல் பகுதிகளை குறிவைத்து ஆளில்லா விமானம் மூலமாகவும் பிற ஆயுதங்கள் மூலமாகவும் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.